ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் சாய் கீதை டிவியின் சார்பாக என் பணிவான வணக்கங்கள். வெகு நாட்களுக்கு பிறகு பாபாவின் மகிமைகள் அப்படிங்கிற தலைப்பில் பாபா இன்னும் வாழ்கிறார் அப்படிங்கிற தலைப்பை சேர்த்து இணைத்து பாபா ரிஷி அப்படிங்கிற மாணவனுடைய வாழ்க்கையில் நிகழ்த்திய அற்புதத்தை தான் இன்னைக்கு ரொம்ப சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். ரிஷிங்கிற மாணவன் பனிரெண்டாம் வகுப்புல முதல் மாணவனாக தேர்ந்தெடுக்கப்படுறான். டெல்லி பப்ளிக் ஸ்கூலில் படித்து சிறந்த மாணவனாகவும் முதல் மாணவனாகவும் வர்றான். அந்த சந்தோஷத்தை அந்த குடும்பமே கொண்டாடிட்டு இருக்கு. அந்த தருணத்தில் தன் நண்பர்கள் எல்லோரும் ரிஷிக்கு ஒரு பார்ட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. கண்டிப்பாக கட்டுப்பாடான குடும்பமாக இருந்ததுனால ரிஷி அவங்க பெற்றோர்கிட்ட அனுமதி வாங்குறதுக்கு பயந்துக்கிட்டு அவங்களுக்கு தெரியாமல் எப்படி தங்களுடைய நண்பர்களை போய் பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அந்த சமயத்தில் ரிஷியோட அம்மாவே ரிஷி கிட்ட போய், ரிஷி கார் வெளியில் இருக்குது, அதை கொண்டு வந்து கேரேஜில் விடுப்பா அப்படின்னு வேலை சொல்கிறாங்க. ரிஷி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு வெளிப்பக்கமாக கேட்டை தாழ்பால் போட்டுட்டு காரை எடுத்து தன்னுடைய நண்பர்களை பார்க்கறதுக்காக போகிறாரு. வெகு நேரமாகியும் ரிஷி வராததுனால ரிஷியோட அம்மாவுக்கு சந்தேகம் வந்து மொபைல் ஃபோனில் ரிஷியை கால் பண்ணுறாங்க. ரிஷிக்கு பதிலாக வேற ஒருத்தங்க எடுத்து பேசுறதுனால அவங்க தவறுதலாக நம்பரை போட்டுட்டோமோன்னு கட் பண்ணிடுறாங்க. ரிஷியை தேடி பார்க்குறாங்க, காரில் இல்லை, காரும் இல்லை, ரிஷியும் இல்லை. அதனால் அவங்க அம்மாவுக்கு சந்தேகம் வந்து திருப்பி அதே நம்பருக்கு கால் பண்ணும்பொழுது அந்த பக்கம் இருந்த குரல் சொல்லுது, தயவு செய்து ஃபோனை கட் பண்ணிடாதீங்க, இந்த ஃபோனில் ஹோம்னு வரதுனால கண்டிப்பாக இங்கே அடிபட்டு கிடந்த அந்த பையனோட வீட்டிலிருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு சின்ன பையன் காரில் அடிபட்டு கிடந்தார், அவரை நாங்கள் தான் கொண்டு போய் பக்கத்தில் இருக்க மருத்துவமனையில் சேர்த்துருக்கோம். நீங்கள் அவருக்கு சம்மந்தப்பட்டவர்னா கண்டிப்பாக சீக்கிரமாக நான் இந்த நம்பருக்கு ஒரு அட்ரஸ் அனுப்புகிறேன், அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. ரிஷியோட அம்மாவுக்கு பதட்டம் அதிகமாகுது. அவங்களுடைய கணவனை கூப்பிட்டு தன் பிள்ளைக்கு நிகழ்ந்த இந்த சம்பவத்தை பற்றி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பதறி அடிச்சுட்டு ஓடும் பொழுது தான் தெரியுது, வெளிப்பக்கம் தாப்பால் போட்டுட்டு ரிஷி அவங்களுக்கு தெரியாமல் வீட்டை விட்டு கார் எடுத்துட்டு வெளியில் போயிருக்கான் அப்படிங்கிறது. பக்கத்து வீட்டுக்காரரான ஒரு இராணுவ மருத்துவர் வந்து அவருக்கு உதவி செய்கிறாங்க. அவருடைய கார்லேயே அந்த மருத்துவமனைக்கு அந்த தம்பதியர்களை அழைச்சிட்டு போகிறாங்க. போன பிறகு தான் தெரியுது ரிஷி வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு நிலைமையில இருக்காரு. மண்டையில் பலமாக அடிபட்டதுனால நிறைய ரத்தப்போக்கு ஆனதுனால மருத்துவர்கள் கொஞ்சம் சந்தேகமாக சொல்கிறாங்க, ரிஷி பிழைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரிஷியோட அம்மா அப்பாவுக்கு தூக்கி வாரி போட்டுட்டு தன்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு இக்கட்டான நிலை, அதாவது சந்தோஷமாக இருந்த அந்த தருணங்கள் எல்லாம் நொடி பொழுதுல பொசுங்கி போன ஒரு துயரமான அந்த நேரத்தை நம்ம நினச்சி பார்த்தாலே நமக்கே எவ்வளவு கஷ்டமாக இருக்குன்னு எல்லாருக்குமே புரியும். அப்படி ஒரு கொடூரமான அந்த சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் தள்ளப்பட்டிருக்காங்க.
இந்த சம்பவம் இப்படி இருக்கும்பொழுது இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த விஷயத்தை எழுதின இந்த எழுத்தாளருடைய தாய் தகப்பன் வந்து இந்த இராணுவ மருத்துவர்களுக்கு நண்பராக இருக்கிறாங்க. அவங்க அவரை பார்க்க போகும்போது இந்த இராணுவ மருத்துவர் ரிஷி குடும்பத்துக்கு ஏற்பட்ட இந்த ஒரு துயர சம்பவத்தை அவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட இவங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டாங்கன்னா ஷிரடி சாய்பாபாவுடைய பக்தர்கள். முகம் தெரியாத அந்த குழந்தைக்காகவும் அந்த அறிமுகமில்லாத குடும்பத்திற்காகவும் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா துயரத்தில் இருக்க நிறைய பேருக்கு பாபாவின் உதியை கொடுத்து உதவுன அவங்க ரிஷிக்கும் ரிஷி குடும்பத்துக்கும் பாபாவுடைய உதியை கொடுத்து ரிஷியை பிழைக்க வைக்கணும்னு மனசுல ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு அந்த இராணுவ மருத்துவர்கிட்ட இருந்து அவங்களுடைய வீட்டு அட்ரஸ், முகவரி எல்லாம், அதை பேர் எல்லாமே வாங்கிட்டு வராங்க. ஃபோன் நம்பர் உட்பட எல்லாமே வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து ரிஷி குடும்பத்திற்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா ரிஷி சரியாயிடுவான். பாபா மேல நம்பிக்கை வச்சு இந்த உதிய ரிஷியோட நெத்தியில இட்டு விடுங்க. மேற்கொண்டு இந்த உதிய அவனுடைய உதட்டிலும் தடவி விடுங்க. நிச்சயமா ரிஷி பிழைச்சுக்குவான், பாபா காப்பாற்றுவார் அப்படிங்கிற அந்த செய்தியை அந்த கடிதத்துல எழுதிட்டு அதோடு சேர்த்து பாபாவுடைய உதி பொட்டலத்தையும் வைத்து மடித்து வைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் ஊடுருவுது. இப்போ முகம் தெரியாத அறிமுகமில்லாத இந்த குடும்பத்திற்கு இவங்க இந்த கடிதத்தின் மூலமா பாபாவுடைய உதிய அனுப்புனா அது சரி வருமா அப்படிங்கிற சந்தேகம் இந்த எழுத்தாளருடைய அப்பாவுக்கு வருது. உடனடியா அவருக்கு ஒரு அழைப்பு மணியும் வருது. அதாவது அவருடைய மொபைலுக்கு ஒரு கால் வருது. அவர் கால் எடுத்து காதுல வைக்கும் பொழுதே தெரியுது அவர் முகத்துல ஒரு புன்சிரிப்பும் மலர்ச்சியும் சேர்ந்து வருது. அதற்கான காரணம் என்னன்னு அவங்க மனைவி கேட்கும்போது அவங்க காதுலயும் அந்த ஃபோனை வைக்கிறாரு. அவங்க ஸ்பீக்கர் போட்டு கேட்குறாங்க. அதில் அந்த பக்கம் வேற எதுவும் வரல. பாபாவுடைய மதிய ஆரத்தி பாடலானது ஒலிக்கிறது. இந்த ஆரத்தி பாடல் எப்படி ஒலிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கதையை எழுதின அந்த எழுத்தாளர் பாபாவுடைய ஆலயத்திற்கு அந்த நேரம் சென்றிருந்த போது தன் தாய் தகப்பனும் தன்னோட இருந்திருந்தா இந்த ஆரத்தியை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அட்லீஸ்ட் இவங்க இந்த ஆரத்தியாவது கேட்கட்டும்னு ஃபோன் பண்றாங்க. அப்படிதான் இந்த ஆரத்தி அவங்க காதுல விழுது. ஆனா அது எப்படி விழுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க குழப்பமடைந்திருந்த நேரத்துல அந்த ஆரத்தியா பதிலா வந்து அவங்க காதுல விழுது. இதை ஒரு சுப செய்தியா அவங்க எடுத்துக்கிட்டு பாபாவுடைய சம்மதமாகவும் கருதி அவங்க வேலையாள கூப்பிட்டு அந்த கடிதத்தோட பாபாவோட உதிப்பொட்டலத்தையும் சேர்த்து மடித்து கொடுத்து அந்த ரிஷியோட குடும்பத்துக்கு கொடுக்க சொல்லி அனுப்பி விடுறாங்க. அவரும் கொண்டு போய் கொடுத்துடுறார். சில நாட்கள் கழிகின்றன. ரிஷிக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்கு இவங்களுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வீட்டுல அழைப்பு மணி ஒலிக்குது. திறக்கும் பொழுது ஒரு பெண்மணி சிரித்து கொண்டே உள்ளே வருகிறார். நீங்க யாருன்னு கேட்கும் பொழுது அதுக்குள்ளாரவே அவங்களே நான் தான் ரிஷியோட அம்மா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
ரிஷியோட அம்மா உள்ளே போனதும் அவங்க எல்லாம் ஆவலாக ரிஷியோட அம்மாவை பார்த்துட்ருக்காங்க. கண்களில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற தவிப்பு எல்லாருக்குமே இருந்த பாபா அவர்களுடைய வாழ்க்கையில் நடத்திய அற்புதத்தையும் தன்னுடைய மகனை காப்பாற்றிய விதத்தையும் அந்த குடும்பத்தோட பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. சமயம் ரிஷி கடுமையான காக்கா வலிப்பால பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால கூட காப்பாற்ற முடியாத அளவுக்கு இரண்டு மூன்று அடி உயரத்துக்கு தூக்கி எறியப்பட்டான். அந்த சூழ்நிலையில நான் உதிய மறந்திருந்தேன். ஆனால் திடீரென்று எனக்கு ஏதோ ஒன்று ஞாபகப்படுத்தினதுனால அந்த உதியை கொண்டு போய் ரிஷியோட நெத்தியில பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் வைத்து அவனுடைய உதட்டிலும் தடவி விட்டேன். அவன் நெத்தியில் உதிப்பட்ட அந்த நொடி பொழுது ரிஷி படுக்கைக்கு திரும்பினான். மிக சமாதானமாக கண்மூடி தூங்கினான். ஆனாலும் மருத்துவர்கள் ரிஷி பிழைப்பான் அப்படின்ற நம்பிக்கையான வார்த்தையை எங்களுக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. தன்னுடைய தங்கை மகள் எல்லாம் கூட்டிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்பா மட்டும் மருத்துவமனையிலே இருக்காரு. இந்த பக்கம் மருத்துவர்கள் அப்பா கிட்ட வந்து இனி ரிஷி பிழைக்க மாட்டான், அவனுக்கு மூளைச்சாவு ஏற்பட்டதுனால சொல்ல வேண்டிய சொந்தக்காரங்களுக்காம் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் முடிக்க வேண்டிய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ரிஷியை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம், எதுக்கும் தயார் நிலையில இருங்கன்னு சொல்றாங்க. ரிஷியோட அப்பாவுக்கு இது மிக பெரும் அதிர்ச்சியாக இருந்த போதிலும் வேறு வழி இல்லாததுனால அவருடைய நண்பருக்கு ஃபோன் செஞ்சு அதே மருத்துவமனையில் வேலை செய்கிற அவர்கிட்ட தயவு செய்து வந்து இறுதி சடங்குக்கான ஏற்பாடெல்லாம் நான் பண்ணணும், எனக்கு இருக்கிற மன உளைவில் என்னால் இந்த இறுதி ஃபார்மாலிட்டிஸ் ஹாஸ்பிட்டலில் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கேன், நீ வந்து எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் பதறி அடிச்சுட்டு வராங்க. ஏன்னா அவருடைய நண்பரும் நண்பருடைய மனைவி ரெண்டு பேரும் நரம்பியல் நிபுணர்கள், அவங்க ரெண்டு பேருமே மருத்துவர்கள். அவங்க திரும்பவும் வந்து ரிஷிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டரை பார்த்து பேசி ஏன் ரிஷிக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனுக்குள்ளே போகிறாங்க. இங்கே இப்படி நடந்துட்டுருக்கிற சமயத்தில் ரிஷியோட அம்மா அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. பாபாவை நினச்சி கதறி அழறாங்க. பாபா, நான் உங்களை அதிகம் கும்பிட்டதில்லை, ஆனால் உதி ரூபத்தில் நீங்கள் எங்ககிட்ட வந்திருக்கீங்க. என்னுடைய அப்பா உங்களை ஒரு சின்ன படத்தில் வச்சு கும்பிட்டதை மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் காலப்போக்கில் உங்களை நான் மறந்தே போயிருந்தேன். ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்க, நிச்சயமாக என் குழந்தைய காப்பாற்றுவீங்கன்னு நான் நம்புறேன்னு சொல்லி கதறி அழுதுகிட்டே கண்மூடி தூங்கிடுறாங்க. தூக்கத்தில் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு பெரிய வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்து அடியில் ஒரு முதியவர் வந்து உட்கார்றாரு. அந்த முதியவரோட மடியில ரிஷி தலை வைத்து படுத்துட்டு இருக்காரு. ரிஷியோடைய மண்டை ஓடு கிழண்டு கீழே இருக்கு. அதிலிருந்து சில மூளை துண்டுகள், அதாவது அவருடைய மூளையுடைய சில துண்டுகள் அங்கும் இங்குமாக சிதறி கிடக்கிறது. இந்த முதியவர் அந்த துண்டுகளை ஒன்று ஒன்றாக பொறுக்கி ரிஷியினுடைய மூளைக்குள்ளே வைத்து அடைத்து பெரிய போராட்டத்திற்கு பின்பு அந்த ஓட்டை எடுத்து, அதாவது அந்த மண்டை ஓட்டை எடுத்து ரிஷியின் மண்டையை மூடி தடவி கொடுத்துட்டு ரிஷியோட அம்மாவை பார்க்குறார். ரிஷியோட அம்மா அங்கே தான் பாபாவுடைய பாதத்தடியில் உட்காந்துட்டு இருந்தவங்க பாபாவை பார்த்து கதறி அழறாங்க. எப்படியாவது என் குழந்தைய காப்பாற்றுங்க, தயவு செய்து காப்பாற்றுங்க அப்படின்னு அழும்பொழுது அவங்களுடைய கரங்களை சேர்த்து பிடித்து கொண்டு பாபா ரிஷியின் தலைமையில் வைத்து, இவ்வளவு நேரமாக ரிஷிக்கா நான் செஞ்ச இந்த அறுவை சிகிச்சையை நீ பார்க்கலையா? ரிஷி சரியாயிட்டான், இன்னும் கொஞ்ச நாள் நீ பொறுமையோட காத்துட்டு ரிஷி முழுமையாக குணமடைவான் அப்படின்னு சொல்லி பாபா உத்தரவு கொடுத்துட்டு அந்த கனவிலிருந்து மறைகிறார். இந்த கனவிலிருந்து அவங்க விழிக்கிறாங்க. விழித்து சொல்ல முடியாத அளவுக்கு கதறி கதறி அழறாங்க. அவங்களால வாய் திறந்து எதுவுமே விவரிக்க முடியல. அவருடைய தங்கையை அவர்களை சமாதானப்படுத்த பார்க்குறாங்க, ஆனால் சமாதானப்படுத்த முடியல. இந்த தருணத்தில் ரிஷியோட அம்மா ரிஷியோட அப்பாவுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க, அதாவது அவரோட கணவனுக்கு. ஆனால் கணவன் அந்த பக்கம் போனை எடுக்கலை. மறுநாள் கிளம்பி ஓடுறாங்க, ரிஷிக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அங்கே போனால் ரிஷியோட அப்பாவோட முகத்தில் அப்படி ஒரு பூரிப்பு, அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா இங்கே பாபா கனவுல தோன்றி ரிஷியோட அம்மா கிட்ட சொன்ன அதே வார்த்தையை அதே சமயத்தில் அங்கே அவர்கிட்ட மருத்துவர் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ரிஷிக்கு சர்ஜரி அந்த நேரத்தில் அந்த கனவு நடக்கும் பொழுதே அங்கே சர்ஜரியும் நடந்து முடிஞ்சிருக்கு. பாபா சொன்ன அதே வார்த்தைகளை ரிஷியோட அப்பா கிட்ட அந்த மருத்துவர் வெளியில வந்து சொல்றார். ரிஷிக்கு சர்ஜரி சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, ரிஷி பிழைத்து கொண்டான், இன்னும் கொஞ்சம் காலம் பொறுமையாக இருங்க, ரிஷி முழுமையாக குணமடைவான் அப்படின்னு மருத்துவர் சொல்றார். மருத்துவர் சொன்ன அந்த வார்த்தைகள் பாபா ரிஷியோட அம்மாவுடைய கனவுல சொன்ன அந்த வார்த்தைகளோட ஒரே மாதிரி இருந்ததை பார்த்து மெய் சிலுத்து போனாங்க ரிஷியோட தாய் தகப்பன். பெரும் போராட்டத்திற்கு பிறகு பாபாவின் அனுகிரகத்தால் ரிஷி உயிர் பிழைக்கவே செய்தான். ரிஷி சிறு நாட்களுக்கு பிறகு முழுமையாக குணமடைந்தான் என்று சொல்ல தேவையில்லை. பாபா அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார்னா, ரிஷியோட வாழ்க்கையில நக நடந்த அந்த அற்புதத்தை ரிஷியே தன் கைகளால் தட்டச்சு செய்து இந்த எழுத்தாளருக்கு கொடுத்திருக்கார். இந்த சர்ஜரி மூலமா ரிஷியோட வலது கை செயலிழந்து போனாலும் தன் இடது கைகளை கொண்டு பாபாவுடைய அற்புதங்களை இந்த எழுத்தாளருக்காக அவனே அவனுடைய இடது கையில டைப் செஞ்சு கொடுத்தான். இது மட்டும் இல்லை, ரிஷிக்கு சர்ஜரி நடந்த அந்த சமயத்துல அவனுக்கு குரல் வளை பாதிப்பு ஏற்பட்டதுனால குரல் வளைய எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் அந்த எழுத்தாளர் சாயின் அனுகிரகம் பெற்றவராதலால் அவங்க போய் அவன் கூட இருந்து பாபாவோட அனுகிரகத்துல அவனை பேசவே வச்சுட்டாங்க. அப்படின்னா அதுவும் எவ்வளவு பெரிய ஆச்சரியம். குரல் வளையே இல்லாத ரிஷி பேசவும் செய்தான். ஒரு கை செயலிழந்த போதும் மறு கையால் பாபாவின் அற்புதங்களை அந்த எழுத்தாளர்களுக்காக தட்டச்சும் செய்தான். அப்படின்னா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க.
பாபாவுடைய இந்த எண்ணற்ற லீலைகளுக்கு என்றைக்குமே முடிவு கிடையாது. சாயியை நம்பினா அவர் நிச்சயமாக நம்மளை கைவிடவே மாட்டார். ஆனால் பூரண சரணாகதிங்கிறது எல்லோருக்கும் வாய்க்க பெறாது. கிருஷ்ணன் கூட கடைசியாக சொல்கிற உபதேசத்தை சொல்லிட்டு அர்ஜுனன் அதை மறக்க சொல்கிறார். அதுதான் பரிபூரண சரணாகதி. அது எல்லோருக்கும் வாய்க்க பெறாது. அப்படி வாய்க்க பெற்றால் அப்படி வாய்க்க பெற்றவர் எல்லோரும் மோட்சத்தை தான் அடைவாங்க. அவங்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது. எப்படியோ ஒன்று ரிஷியோட குடும்பம் பாபாவால் ஆசிர்வதிக்கப்பட்டது. ரிஷியோடைய குடும்பத்தில் பாபா ஐக்கியமானார். ரிஷியோடு ஒன்றிணைந்தார். இன்றும் ரிஷியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். உங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம் அனைவரின் மூச்சு காத்திலும் கலந்திருக்கிறார். தொடர்ந்து பாபாவுடைய அற்புதங்களை நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். ஜெய் ஜெய் சாய்ராம்.